namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மீண்டும் மீண்டும் சோதனை களமாக வந்து கொண்டிருக்கிறது. சென்னை மழையில் ஒரு கெட்ட பேர் ஏற்பட்டிருக்கு. இப்போ தூத்துக்குடி திருநெல்வேலி பகுதியில் மழைகள் வந்தாலும் கூட அது திடீரென்ற அந்த விபத்து போன்ற பெரிய அளவுக்கு மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அங்கு திராவிட முன்னேற்ற கழகம் போதிய வசதிகளை செய்து கொடுக்கவில்லை என்று திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பேரிடியாக வந்து கொண்டிருக்கிற நிலைமையில் இப்பொழுது பொன்முடிக்கு வந்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு என்பது ஜெயச்சந்திரன் நீதியரசர் வந்து தீர்ப்பு கொடுத்திருக்கார். கீழமை நீதிமன்றத்தில் விழுப்புரத்தில் விடுதலை ரத்து என்பதையும் தள்ளுபடி செய்யப்பட்டதையும் அவர் வந்து அது தவறு என்று ஒரு குட்டு வைத்தது போல ponmudi அவர்களுக்கு வருகிற 21ஆம் தேதி ponmudi அவர்களுக்கும் அவருடைய மனைவிக்கும் 21ஆம் தேதி தண்டனை வழங்கப்படும். 1,36,00,000 அல்லது 2 லட்சம் இந்த மாதிரி, அதாவது இது வந்து யூகத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடியதல்ல, கரெக்டாக மிகச் சரியாக லஞ்ச ஒழிப்புத்துறை இங்கே கீழமை நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்குகளுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிற பொழுது அதனை உன்னிப்பாக அதனை விசாரித்து கிட்டத்தட்ட 36க்கும் மேற்பட்டவர்கள்ட்ட விசாரிச்சிருக்காங்க. 39 சாட்சியங்கள் ஒரு தாசில்தார் முத கொண்டு விசாரிச்சிருக்காங்க. அதில் வந்து இவருக்கு தண்டனை வந்து 21ஆம் தேதி தண்டனை எந்த அளவுக்கு கொடுக்க போகிறாங்க. இப்பொழுதே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் பதவி எல்லாத்தையும் இழந்துட்டார். திராவிட முன்னேற்ற கழக அரசு உண்மையாகவே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் போல ஒரு ஆளுமையாக இருக்கும் பட்சத்தில் ponmudi அவர்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவி, அமைச்சர் பதவி, சட்டமன்ற உறுப்பினர் பதவி காலினாவே அமைச்சர் பதவியும் காலி. சட்டமன்ற உறுப்பினராக தான் அமைச்சராக முடியும். ஆகையினால் அந்த பதவியை வந்து நீக்கம் என்கிற ஒரு நிலையை அவர் வந்து அமைச்சரவையை கூட்டி அதற்குண்டான ஒரு அறிவிப்பை வெளியிட்டால் உண்மையாகவே திராவிட முன்னேற்ற கழகத்தை மக்கள் பாராட்டுவாங்க. நீதித்துறையை இப்போதான் மக்கள் ஓரளவு நம்பிக்கொண்டு வருகிறார்கள். ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஆதிக்க சக்திகள் எழுந்து நின்று ஆளுமையை இருக்கக்கூடிய இந்த நீதி அரசர்களை அமுக்கி சட்டத்தை எல்லாம் விலக்கி வாங்கக்கூடிய நிலைமையில இந்த கொடநாடு வழக்குலேருந்து எல்லாமே நம்ம பார்க்குறோம். இப்போ தான் இந்த நீதி அரசர்கள் எல்லாம் அவங்கெல்லாம் வந்து ஒரு நிதர்சனமான உண்மைகளை இந்த மக்களுக்கு வெளிப்படுத்துகிற வகையில் தண்டனையை கொடுத்து வருகிறார்கள். இப்போ 21ஆம் தேதி எப்படியான தீர்ப்பு வரப்போகிறது? கீழமை நீதிமன்றம் இவங்க வந்து 64.90% சொத்து குவிப்பு செய்ததை அந்த விடுதலையை வந்து ரத்து செய்து உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்குது. அவங்க வந்து தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். அது தவறு என்று குட்டு வைக்கிற வகையிலே ஜெயச்சந்திரன் நீதியரசர் அவர்கள் வந்து 21ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும், தண்டனை வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கும் காலக்கெடுவு கேட்டு ponmudi வழக்கறிஞர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை தண்டனை உறுதியாகிவிட்டது. அந்த தண்டனை எத்தனை நாள், 1 மணி நேரமா, 5 மணி நேரமா, ஒரு மாசமா, ஒரு வருடமா, 6 வருஷமா, 7 வருஷமா அப்படிங்கிறத 21ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இப்போ தண்டனை வழங்கிவிட்டு இந்த தண்டனையே உச்சநீதிமன்றம் இப்போ டெல்லி போகிறான்னு வைங்களேன், இப்போ சென்னை உச்சநீதிமன்றம் வழங்கிய லஞ்ச ஒழிப்புத்துறை தொடுத்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த வழக்கை தண்டனையை வந்து அதை விடுவித்து தள்ளுபடி செய்ய முடியாது. அது வேண்டுமானால் நிறுத்தி வைக்கலாம். இவங்க பிஜேபி கிட்ட ஏதாவது பேசி மறைமுகமாக பேசி வேறு ஏதாவது ஒரு அண்டர் கிரவுண்டில் கொள்ளைப்புற வழியாக செய்யலாம் ஒழிய அப்படி செய்கிற ஒரு நிலைமைக்கு சட்ட நீதியரசர்கள் விட்டுவிடக்கூடாது என்பதை தான் நம்ம சொல்கிறோம். ஒரு வழக்கு அது தொடுக்கப்பட்டு கீழமை நீதிமன்றத்தில், விழுப்புரம் நீதிமன்றத்தில் அது வந்து அந்த வழக்கை தள்ளுபடி செய்கிற நிலைமையில் இருக்கும்போது லஞ்ச ஒழிப்புத்துறை மேலும் வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்திருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய கீழமை நீதிமன்றங்கள் தவறாக செயல்படுகிறது என்பதை தாண்டி ஆதிக்க சக்தியில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் அழுத்தம் கொடுத்து சட்டத்தையே விலைக்கு வாங்குகிற ஒரு நிலைமையெல்லாம் செய்கிறார்கள். பொய் சாட்சியாக போட்டு பல்வேறு நிலைப்பாடுகளை செய்கிறார்கள். அந்த கீழமை நீதிமன்றம் கொடுத்த வழக்கு தவறு என்று ஒரு நீதியரசர் சாட்சாத் அந்த தெய்வமாகவே வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். பொன்முடி வந்து வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததற்கு உண்டான தண்டனை வருகிற 21ஆம் தேதி அறிவிக்கப்படும், அவர் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கிவிட்டார். இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு 4-5 அமைச்சர்கள் இந்த அமலாக்கத்துறை, இடி ரைடு, லஞ்ச ஒழிப்புத்துறை மற்ற வழக்குகள்லாம் வந்தவங்களாம் ஐயையோ பொன்முடிக்கு தண்டனை வந்துடக்கூடாது. இப்போ வருத்தப்படுறது மக்கள் வருத்தப்படுறாங்களோ இல்லையோ, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தலைவரும் முதல்வருமான ஸ்டாலினோ, உதயநிதியோ, அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோ, நேருவோ, KKSSR ராமச்சந்திரனோ, மற்ற எம்எல்ஏக்களெல்லாம் வருத்தப்படுறாங்களோ இல்லையோ, திராவிட முன்னேற்ற கழகத்தை தாண்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முன்னாள் அமைச்சர்கள் ஒரு 10 அமைச்சர்கள் என்ன நினைக்கிறாங்க, ஐயோ பொன்முடிக்கு தண்டனை வந்துருச்சுன்னா என்ன, ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் இப்படியெல்லாம் தண்டனை வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை. 2 வருஷத்துக்கு மேலே தண்டனை வந்துருச்சுன்னா அவர் தேர்தலில் நிற்க முடியாத ஒரு நிலைமை ஏற்படுதுன்னு வைங்களேன், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெரிய அளவுக்கு கெட்ட பேர் ஆயிரும். இப்போவே கெட்ட பேர் ஆகி போச்சு. இருந்தாலும் கூட இவங்க வந்து டெல்லி அந்த மாதிரி ஏதாவது அரசியல் பின்புலங்கள் பேசி இதை ஏதாவது கொஞ்சம் ஆற போடுறாங்களா தள்ளி போடுறாங்களான்னா அதற்கான வாய்ப்புகள் கிடையாது. 21ஆம் தேதி தீர்ப்பு என்பது உறுதியாகிவிட்டது. அவங்க வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமா, வீடியோ கால் மூலியமா அவங்க வந்து அங்கே அதில் கலந்துக்கலாம்னாலும் நீதியரசர் ஜெயச்சந்திரன் கட்டாயமாக நீதிமன்றம் வந்தாக வேண்டும் என்கிற ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்தார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி காலில் காயம் நான் நீதிமன்றத்துக்கு வர முடியாதுன்னு சொல்றது மாதிரி இவங்க ஒரு சாக்கு போக்கெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து அவர் வந்து நீதியரசருக்கெல்லாம் நீதியரசர் போல இருந்து கொண்டு சட்டத்தை விலக்கி வாங்கி கொண்டிருப்பது போல இத்தனை ஆண்டு காலமாக எல்லாவற்றையும் ஏமாற்றி 5 குல ஆறுமுகம் 6 குல ஆறுமுகங்கிற மாதிரி பல்வேறு குற்றங்களை செய்திருக்கிறார். செய்திருந்தாலும் கூட காலில் அடிபட்டு போச்சுன்னு சொல்லி பாஜகவினுடைய ஆதரவோடு தயவோடு அவர் நீதிமன்றத்துக்கு செல்லாமல் இருந்தார். இப்போ பாஜக எதிர்பார்க்கு, அதனால நீதிமன்றத்திற்கு அவர் செல்ல வேண்டிய நிலை ஏற்படுகிறது. இப்படி சட்டத்தை மாறி மாறி விலைக்கு வாங்கி கொண்டிருக்கிற அந்த ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் மற்றும் பணம் பலம் படைத்தவர்கள் இப்படி விலைக்கு வாங்கி கொண்டிருக்கிற காலகட்டத்தில் ஒரு நீதியரசர் நீதி நேர்மையாக வந்து தீர்ப்பு வழங்கி இருக்கிறார் என்று சொன்னால் அந்த தீர்ப்பை எல்லோருமே நம்ம தலைவணங்கி நம்ம வரவேற்கிறோம். நம்ம பொன்முடி மேலே எந்த விதமான நமக்கும் இங்கே பார்ப்பவர்களுக்கு எந்த விதமான முன்விரோதமும் எதுவும் கிடையாது. ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய இவர் சொத்துக்களை அளவுக்கு அதிகமாக சேர்த்து அதில் முறையாக வந்து கணக்கு காட்டி கூடுதலாக கணக்கு காட்டியிருக்கார். அது வந்து கீழமை நீதிமன்றம் விடுதலை செய்திருந்தாலும் மேலமை நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றம் ஜெயச்சந்திரன் தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். இந்த தீர்ப்பை பார்த்து மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் அவரவர்கள் பேரில் அதிக அளவுக்கு சொத்து சேர்க்காம சம்பாதிக்கிறத 10 பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த பந்தங்கள், ரத்த சொந்தங்கள், தன்னுடைய சாதிக்காரன் எல்லாத்துக்கும் கொடுத்து உதவி பண்ணால் இந்த சிக்கல் வராது. இறுக்கி பிடிக்கிறாங்க பாருங்க பணத்தை. எனக்கு தெரிஞ்சு திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாவட்ட செயலாளராக இருக்கிறவர்களே 20 கோடி 50 கோடிலாம் சம்பாரிச்சிட்டாங்க. இப்போ இவர்கள் மேலெல்லாம் யார் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில் வழக்கு போடுறது? லஞ்ச ஒழிப்புத்துறை தானே முன்வந்து அந்த வழக்குகளை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களை கண்காணித்து அவர்களெல்லாம் வழக்கு போட்டு இது மாதிரி பண்ணணுங்கிறத தான் எல்லாருமே சொன்னாங்க. திராவிட முன்னேற்ற கழகம்னு கிடையாது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அப்படிதான். அங்கே இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் ஒரு 7-8 பேர் இப்போ பயத்தில் உச்சா போயிட்டாங்க. இப்போ என்னடா பண்ணுறது, பொன்முடிக்கு தண்டனை கிடைச்சிருச்சுன்னா அடுத்து திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம பக்கம்ல திரும்பும். அந்த வழக்கில் என்ன தீர்ப்பு வரப்போகுது? 2021 போட்ட வழக்கு, அதுக்கு முன்னாடி போட்ட 2096 போட்ட வழக்கு, 21 இன்னும் 2-3 வழக்குகள் இருக்குது. அவருடைய வாரிசுதாரர்கள் சம்பந்தப்பட்ட வழக்கு எல்லாமே வந்து இங்கே வந்து பெரிய அளவுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு வந்து குடைச்சலை கொடுக்குதுன்னா அதுக்கு ஒன்னே ஒன்று தான். ஆளுநரை பார்த்து யோ போயா அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதுதான் அங்கே வந்து வினையாக நிற்கிது. மற்றபடி சொத்து குவிப்பு வழக்குங்கிறது, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததுங்கிறது, ஜெயச்சந்திரன் வந்து தீர்ப்பு கொடுத்ததுங்கிறது நம்ம வந்து எல்லாருமே வரவேற்கிறோம், பாராட்டுறோம். ஆனாலும் கூட இது எதனுடைய தாக்கமாக இருக்கிறதுன்னா, ஆளுநரை பார்த்து யோ போயா அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா, அதுதான் அங்கே அளவுக்கு பெரிய அளவுக்கு வந்து குடைச்சலாக இருக்குது. இப்போ இதுல இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இனிமே யாரும் பாஜகவில் உள்ளவங்களோ யோ போயா வாயா அப்படின்னு சொல்லுவாங்களா? ஏற்கனவே ஆர் ராசா அங்கே கடுமையாக பேசியிருக்காரு. ஏன்னா உட்கார்றா அப்படின்னு சொல்லி நாடாளுமன்ற அவையில் பேசியிருக்காரு. அவருக்கும் அடுத்து 2G வழக்கு இருக்குங்கிறாங்க. பாஜக வந்து நல்ல கட்சி கெட்ட கட்சிங்கிறதெல்லாம் விஷயம், அவர்களும் ஊழல் முறைகேடு செய்கிறார்கள். ஆனாலும் கூட இந்த ஜெயச்சந்திரன் இந்த அளவுக்கு வந்து சிறப்பாக ஒரு தீர்ப்பை வெளிப்படையாக அறிவிச்சிருக்காரு. 21ஆம் தேதி தீர்ப்பு அப்படிங்கிற பொழுது எல்லாமே அந்த தீர்ப்புக்காண்டி காத்திருக்காங்க. இந்த தீர்ப்பினுடைய பின் விளைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு 6-7 அமைச்சர்கள் மீது விரைவிலேயே இந்த ஜனவரிக்குள்ளார மறுபடியும் இவங்க ஒரு இதை கிளப்பி மறுபடியும் அது மாதிரி பண்ணுவாங்களா அப்படின்னா பழி வாங்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்ய மாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து விடுபட்டு நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிக்கணும், பொன்முடியை எப்படியாவது நம்ம வந்து காப்பாற்றணுங்கிற தோரணையில் இறங்குவாங்க. என்ன நடக்க போகிறது? திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஒரு அமைச்சர் மீது மட்டும் இருக்கக்கூடிய இந்த வழக்குகளில் இந்த அளவுக்கு விசாரித்து ஜெயச்சந்திரன் தீர்ப்பு கொடுத்திருக்கார் அப்படிங்கும்போது டெல்லி உச்சநீதிமன்றத்திற்கு தடை விதிக்குமா? அடுத்து வந்து இந்த சென்னை உயர்நீதிமன்றம் இந்த கொடுத்திருக்கிற வழக்கின்படி அடுத்து வந்து இவங்க வந்து சென்னை உச்சநீதிமன்றத்திற்கு போவாங்க. சென்னை உச்சநீதிமன்றம் இந்த தண்டனையை நிறுத்தி வைக்க உத்தரவிடுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவுங்கிறாங்க. ஏன்னா இது வந்து அந்த லோக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கீழமை நீதிமன்றத்தில் அவங்க வந்து அந்த வழக்கை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். ஏன்னா ஆக அங்கே வந்து என்ன வேண்டுமானால் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறதோ பல்வேறு சம்பவங்களோ ஆதிக்கமோ ஆளுங்கட்சி நிலைமையிலேயோ இருந்து எந்த விதமான சம்பவங்களும் நடந்திருக்கலாம். ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் ஜெயச்சந்திரன் நீதியரசர் வந்து தண்டனை கொடுக்க போகிறார். 21ஆம் தேதி தண்டனை கொடுக்கிற பொழுது அந்த தண்டனையை தவறு என்று டெல்லி உச்சநீதிமன்றம் சொல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. வேணுமென்றால் வழக்கு நடத்தலாம், அதாவது தண்டனையை வந்தால் நிறுத்தி வைக்கலாம், ஜாமீன் கொடுக்கலாமான்னா அது எந்த அளவுக்கு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் அது அந்த தண்டனைகளுடைய வருடாந்திர நிலைகளை பொறுத்து இருக்கு. ஒரு நாளா, 5 மாசமா, 6 வருஷமா, 7 வருஷமா, இதற்கு வந்து 7 வருஷம் வரலையும் கடுங்காவல் தண்டனை விதிக்கலாம் அப்படிங்கிறாங்க. 2 வருஷத்துக்கு மேலே தண்டனை அறிவிச்சுட்டா அவர் சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிட முடியாது, ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக கூட போட்டியிட முடியாது. அப்படி ஒரு நிலைமை பொன்முடிக்கு வருமா? இன்னும் இதுபோல அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீதெல்லாம் உரிய முறையில் இது மாதிரி கண்காணித்து மக்களுடைய வரி பணத்தை பெரிய அளவுக்கு ஏப்பமிடாத வகையில் நீதி அரசர்கள் கண்காணிக்கிற பட்சத்தில், நீதி அரசர்கள் முறையான தீர்ப்பு வழங்குகிற பட்சத்தில் ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ அமைச்சரோ பெரிய அளவுக்கு சொத்து சேர்க்கிற போது, சம்பாதிக்கிற போது 10 ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கலாம். அவர்களுடைய ரத்த சொந்தங்களுக்கு, ஜாதிகாரங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணால் கூட அது உண்மையாக ஒரே ஒரு இடத்துல செல்வம் அங்கு போய் பதுங்கி இல்லாமல் எல்லோருக்கும் சென்றடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையினால சரியான தீர்ப்பை வழங்கிய ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து நன்றி தெரிவிக்கிற வகையில் தான் இந்த செய்தியை நம்ம வெளியிடுகிறோம். நன்றி, வணக்கம்.